Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு கிடாரி கன்று, நல்ல தரமான கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. கச்சப் கன்று, ஜெர்சி கன்றுன்னு சொல்லி நாலு கன்று. இந்த கன்றுகள் எல்லாமே ஒரு வருஷத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப அருமையான கன்றுங்க நாலு கன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ அறுபதனாயிரம் ரூபா வருது. ஆனால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனைக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அரிய வாய்ப்புங்க, மிஸ் பண்ணாதீங்க. நாலு கன்றுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கன்று தான். கலரும் பார்த்தீங்கன்னா இந்த கச்சப் கன்றுமாகட்டும் சிகப்பு வெள்ளை கன்றாகட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி. அதேமாதிரி நல்ல பெருங்கூட்டான கன்றுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலைக்கு இப்பேற்பட்ட கன்றுகள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது, அவ்வளவு தரமாக இருக்குது கன்றுகள். அதே மாதிரி இவர் இடத்துல இன்னும் கன்றுகள் கச்சப் கன்றாகட்டும் அல்லது செவலை நிற கன்றுகளாகட்டும் எது வேணுமோ இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு அவருடைய இடத்துக்கு வந்து வாங்குனீங்கன்னா இன்னும் ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. ஃபோன் மூலிமா நீங்கள் பேசினாலும் அனுசரித்து கொடுப்பாரு. ஏன்னா ரேட் அனுசரித்து கொடுக்குறதுன்னு தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கன்றை விட இன்னும் நிறைய கன்றுகள் இருக்குது, செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு போகலாம். இருக்கக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடியிலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது கிடாரி கன்றுகள். எக்கச்சக்கமான கிடாரி கன்றுகளை வச்சு விற்பனை செய்கிறாருங்க. டெய்லியும் நாலு கன்று ஐந்து கன்று சேல்ஸுக்காக நம்மளுடைய சேனலுக்கு அனுப்புகிறாரு. எந்த கன்று வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.